உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை 6 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.
பொது அழுத்தம், உச்சநீதிமன்ற விசாரணை ஆகிய காரணிகளை மணிப்பூர் முதலமைச்சர் பைரன் சிங் ராஜினாமா செய்ய கட்டாயப்படுத்தியதாக மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி தெரிவித்துள்ளார். சுமார் 2 ஆண்டுகளாக பாஜக முதல்வர் பைரன் சிங் மணிப்பூரில் பிரிவினையை தூண்டியதாக கூறிய ராகுல் காந்தி, வன்முறை, உயிரிழப்பு ஏற்பட்ட போதும் அவரை முதல்வராக தொடர பிரதமர் அனுமதித்ததாக குற்றம் சாட்டினார். மேலும் பிரதமர் மோடி உடனடியாக மணிப்பூருக்கு சென்று மக்களின் பேச்சை கேட்டு இயல்பு நிலையை திரும்ப கொண்டு வருவதற்கான திட்டத்தை விளக்க வேண்டும் என தெரிவித்தார். மணிப்பூர் முதல்வர் பிரேன் சிங் தனது பதவியை ராஜினாமா செய்துள்ளார். அம்மாநில ஆளுநர் அஜய்குமார் பல்லாவை நேரில் சந்தித்த முதலமைச்சர் பிரேன் சிங் தனது ராஜினாமா கடிதத்தை அவரிடம் வழங்கினார். அவருடன் பாஜக அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள் என 14 பேர் ஆளுநரை சந்தித்தனர். மணிப்பூரில் அமைதி நிலவி வந்த நிலையில் தற்போது மீண்டும் வன்முறை வெடித்து வருவதால் பிரேன் சிங் தனது பதவியை ராஜினாமா செய்துள்ளதாக கூறப்படுகிறது. விரைவில் பாஜக எம்எல்ஏக்கள் புதிய முதலமைச்சரை தேர்வு செய்யவுள்ளனர்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை 6 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.